வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை ஸ்நாக்ஸு. அதனால் ராகி சேமியா செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. வாங்க, ஒரு ரெண்டு பாக்கெட் ராகி சேமியா இருக்குது, இப்போ செஞ்சு சாப்பிட்டு நம்ம என்ன தைக்கலான்னு நான் வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு என்னென்னா உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க காலியாக போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் ரைஸு நல்லா உதிரி உதிரியான சோறு வடித்து வச்சாச்சு. குழம்பு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் கொண்டக்கடலை போட்ட எல்லாம் போட்ட புளிக்குழம்பு. இதாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றியாச்சு. இட்லி பாத்திரத்துலேயும் தண்ணி ஊற்றி தண்ணியை கொதிக்க வைக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அந்த தண்ணியில் உப்பு போட்டு இப்போ ராகி சேமியாவை அதில் போட்டு நல்லா பேர் ராகி சேமியா ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு ராகி சேமியா பிடிக்குன்னு சொல்லுங்கள். அரைச்சி ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. தேங்காய் துருவலும் நல்லா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ராகி சேமியாவும் நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டியாச்சு. போட்டு ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், டக்குன்னு ரெடி ஆகிடும். அது அஞ்சு நிமிஷம் வெந்து எடுத்தால் ராகி சேமியா ரெடி. பார்ப்போம். இப்போ ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து போட்டு பரிமாறுற வேலை தான். இப்போ போதுமான அளவு சீனியை போட்டு நல்லா ஒரே சேமாக சீனி எல்லா இதுலேயும் படுற மாதிரி.
அவ்வளோதாங்க ராகி சேமியா ஈஸியான ஸ்நாக்ஸ். டக்குன்னு ஏதாவது ஒன்று வேணும்னா நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்குது. சேமியாலாம் சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் தான் பாருங்கள். துணியை பார்த்தாலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிளாத்து ரொம்ப நைஸு, தைக்கவே போதும் போதும் ஆயிரும். தான் இதில் உங்களுக்கு நான் ஒரு அளவு காமிக்கிறேன் பாருங்களேன். உங்களுக்கு அக்குள் சின்னதாக இருக்கும், ஆனால் கை கீழ் சுற்றளவு பெருசாக இருக்கும். நம்ம கை வரையும் போதே அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தெரியும். கை கீழ் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னா ஆறரை ப்ளஸ் ஒன்று ஏழரை, ஆறு புள்ளி ஆறரை புள்ளி பாயிண்ட் ஒன், ஆறே முக்கால் கிட்ட இருக்குது வச்சுக்கோங்களேன். ஆறே முக்கால் ப்ளஸ் ஒன்று ஏழே முக்கால். அக்குள் எவ்வளோ இருக்குது பாருங்க. அக்குளும் அதே தான், ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு தாங்க. அது ஆறே முக்கால் ப்ளஸ் ஒன்று ஏழே முக்கால், ஆ இன்ச்சு தான் வித்தியாசம் வருது. இது நம்ம கை வரைஞ்சாலே ஷேப்பு வித்தியாசமாக தெரியும். எனக்கு வரையும் போது சொல்கிறேன். ராகி சேமியாலாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இப்போ இந்த ப்ளவுஸ் நீ சாயந்தரம் கொடுக்கணும். அதனால் சரி வெட்டும்போது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கை மட்டும்தான் உங்களுக்கு இந்த சைஸ் மட்டும் பெருசு, ஆனால் உடம்பு ஃபுல்லாக கம்மி தான். சுற்றளவுலாம் இருபது இன்ச்சு தான் வருது. இருபது தான். பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று இருபது. உயரம் கொஞ்சம் கூட வரும். உயரம் பதிமூணு ப்ளஸ் ரெண்டு பதினஞ்சு. அக்குள் தான் நமக்கு படி இதாக இருக்குது. ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு. ஆனால் கை கீழ் சுற்றளவு ஆறே முக்கால் ப்ளஸ் அதே எட்டு இன்ச்சு தான். உங்களுக்கு உயரம் ஆறு. இதை வெட்டிட்டு இந்த ப்ளவுஸை தைக்க உட்காரலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் ஒரு வாரத்துக்கு எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்கன்னு சொல்லுங்கள். அது மிஞ்சி மிஞ்சி போனாலே ஒரு வாரத்துக்கு ஒரு இருபது ப்ளவுஸ் தான் தைப்போம் வீட்டில் உட்காந்து தைக்கிறவங்க. அதுக்கு மேலே தைக்கிறவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தைச்சி கொடுத்ததுல ஒரு கஸ்டமருக்கு நல்லா மாடல் போட்டு தைச்சி கொடுத்தேன்.
மாடல் போட்டு நம்ம வந்து பேட்ச் ஒர்க்கெலாம் வச்சு இல்லாமல் த்ரெட் த்ரெட் எம்ப்ராய்டிங் நூல் வச்சு போட்டு மாடல் போட்டு தைச்சி கொடுத்தேன். தைச்சி கொடுத்து எல்லாமே நம்ம ஒர்க்கு, சுகர் பீட்ஸு, அப்புறம் ஸ்டோனு எல்லாமே வச்சு தைச்சி கொடுத்து தையக்கூலி இவ்வளவுன்னு ஒரு அமௌண்ட்டு கேட்டேன். மாடல் போட்டு தைக்க சொல்லும்போது தைக்க சொல்லிடுறாங்க. ஆனால் அமௌண்ட்டு கேட்க சொல்லும்போது அந்த அமௌண்ட் வந்து நமக்கு கைக்கு வரமாட்டேங்குது. அப்படி கசர்றாங்க அந்த காசை கொடுக்க. அதே மாதிரி தான் வாரத்துக்கு ஒரு இருபது துணி தைச்சோம்னா, ஒரு பத்து துணி தைச்சா நமக்கு ஆயரூபா, இருபது துணி வச்சா ஒரு ரெண்டாயிரரூபா தான் வரும். அதுலேயும் மாடல் போட்டு தைக்கும்போது கொஞ்சம் அமௌண்ட்டு நம்ம சரி நம்ம மாடல் போட்டு தைச்சோம்னாலே உங்களுக்கு டைம் வரும். இப்போ ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் தைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் வெட்டிக்கிட்டு தைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். நம்ம கொக்கி வைக்கணும், எல்லாமே வைக்கணும். ஆனால் மாடல் போட்டு தைக்கணும்னா நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் வரும். எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம். அதுவும் நம்ம பேட்ச் ஒர்க்கு இல்லைன்னா மடித்து ம ம ஏதாவது ச இது வைக்கிற மாதிரியோ பார்ட்ரு போட்டு வைக்கிறதுனா இப்போ ஈஸியாக இருக்கும். வேறு இப்போ நியூ மாடலில் வந்து ஃப்ரில் வச்சோ இல்லைன்னா த்ரெட் எம்ப்ராய்டிங் வச்சு நூல் வைக்கவோ அதில் பாசி வைக்கவோ வைக்கும்போது நமக்கு அதிகமாக தான் நேரம் செலவாகும். அது அவங்க ஆனால் வாங்கி போட்டுட்டுலாம் போயிடுறாங்க. ஜிபேயில் அனுப்புகிறேன்னா ஜிபேலேயும் அனுப்பலை. நம்ம ஒரு வாரத்துக்கு தைக்கணும்னா அந்த வாரத்துக்குரிய செலவுக்கு நமக்கு தேவைப்படும். நம்ம ஒரு ரெண்டாயிரரூவாக்கு தைக்கணும்னா அதில் ஒரு ஆயிரரூவாவை நிப்பாட்டிட்டு இப்போ தரேன் அப்போ தரேன். இதை மாதிரி உங்களுக்கு அனுபவம்லாம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி டெய்லர்களுக்கு நிறையா வந்து அனுபவம் இருக்கும். இந்த பேக் சைடு போட்டு வரைஞ்சி இந்த பேக் சைடு எடுத்தாச்சு. அதே மாதிரி ரெண்டு நம்ம கிராஸ் பிட்டுக்கும் இதே கிளாத்தை போட்டு கிராஸை வெட்டி எடுத்துருவோம். கிராஸ் கட்டிங்க்கு கை மட்டும் உங்களுக்கு மார்க் பண்ணும்போது இதை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொடுக்கல. போன வாரம் தைச்சிட்டு போனவங்க இன்னும் எனக்கு அந்த காசை கொடுக்கல. ஜிபே அனுப்பி விட்றேன்னா ஜிபேலேயும் இல்லைன்னாங்க. ம் ரெண்டாயிரரூவாக்கு தைச்சேன்னா ஒரு ஆயிரரூபா தான் வந்திருக்குன்னா அந்த ஆயிரரூபா அவங்களே ஒரு ஆயிரரூபா கிட்ட கொடுக்க வேண்டியது. ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நமக்கும் ஆயிரம் செலவு இருக்கத்தானே செய்யுது. அதை ஏன் அவங்க மட்டும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாங்க? இப்போ வீட்டில் உட்காந்துருந்து தைக்கிறவங்க கராராக சொல்லவும் முடிய மாட்டேங்குது. ஒரு சில பேர் வந்து நம்பிக்கையான ஆளுன்னு கொடுத்துட்டா அவங்க தான் ரொம்ப லேட் பண்ணுறாங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் டவுட் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் தையலில் என்னென்ன அனுபவம் வந்திருக்குன்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு சில கஸ்டமரால் நம்ம தைக்கிறதுக்கே இஷ்டமே வராது. இப்போ பட்டியும் வரைஞ்சி ஒரு ப்ளவுஸ் நமக்கு மாடல் போட்டு தைக்கணும்னா எப்படியும் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகுதான். ஏழே கால் வருது உயரம். ஏழே கால்லேருந்து இந்த சைடு ஏழே கால் உயரம் போட்டு மேற்பகுதியிலேருந்து கீழே மூணு இன்ச்சு கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ அக்குள் ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு இருக்குது இதில். இப்போ அதே ஏழே முக்கால் தான் கை கீழ் சுற்றமும் இருக்குது. பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் சாய்வாக நம்ம கோடு போடணும் தெரியுமா? ஸ்ட்ரெயிட் பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, ஸ்ட்ரெயிட் லைன் தான் நம்ம. இல்லைன்னா இப்படி சாய்வாக ஒரு இன்ச்சு கம்மியாக வரும் பார்த்தீங்களா? இதில் கம்மியே கிடையாது. கை கீழ் சுற்றளவோட அக்குள் தான் கம்மியாக இருக்குது. கையை வெட்டி எடுத்துக்கிடுவோம்.
ஓகேங்க, பாருங்கள், கைக்கும் அதே அளவு, மேலே அக்குளுக்கும் அதே அளவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.